NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பன்னீர் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஆண்பாவம் பொல்லாதது திரைப்படத்தின் விமர்சனம். இதில் நடிகர்கள் சிவாவாக ரியோராஜ், சக்தியாக மாளவிகா மனோஜ், நாராயணனாக ஆர்ஜே விக்னேஷ்காந்த், லட்சுமியாக ஷீலா, சித்துவாக ஜென்சன் திவாகர், சக்திவேலாக ஏ வெங்கடேஷ். படக்குழு விவரங்கள்: தயாரிப்பு நிறுவனம் Drumstick Productions, Creative Productions, Black Sheep Finds, தயாரிப்பாளர் வெடிக்காரன்பட்டி எஸ் சக்திவேல், இணை தயாரிப்பாளர்கள் விவேக் விஜய், சிஇஓ மணிகண்டன், தமிழக உரிமை ஏஜிஎஸ் சினிமாஸ். அவங்க தான் தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் உண்மையிலேயே இந்த காலகட்டத்தை பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு நல்ல படம். இன்றைக்கி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, கடைசியில் டைவர்ஸ் வரைக்கும் கோர்ட்டுக்கு போகிறாங்க. இந்த பிரச்சனை தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. அந்த பிரச்சனைக்கு எதனால் வருது, ஏன் வருது, என்ன பிரச்சனை, இதை சால்வ் பண்ணால் என்ன பண்ணணும், அது கோர்ட்டு மட்டும்தான் தீர்த்து வைக்குமா, ஏன் நமக்குள்ளே தீர்த்துக்க முடியாதாங்கிற மாதிரி ஒரு நல்ல கருத்து சொல்லக்கூடிய ஒரு படம். ரொம்ப சரியான ஒரு படத்தை தான் அந்த படத்தோட இயக்குனர் எடுத்திருக்காரு. அந்த படத்தோட கதையை பார்ப்போம். மதுரையை சேர்ந்த சிவா ரியோ ஜார்ஜ் சென்னையில் ஒரு ஐடி நிறுவனத்தில் பணிபுரியும் சமகால வாழ்க்கை பின்பற்றும் இளைஞர். அவர் ஆளுமை மிக்க சுய நம்பிக்கை கொண்ட சக்தியை மாளவிகா மனோஜ் காதலிக்கிறார். இருவரும் தங்களது எண்ணங்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்பவர்கள். பாசமும் புரிதலும் ஆக தொடங்கும் இந்த உறவு இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணத்தை முடிக்கிறது. பின் புதுமண தம்பதியினர் சென்னையில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் குடியேறுகிறார்கள். தொடக்கத்தில் காதல், ஊடல், செல்ல மோதல்கள் என செல்லும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை ஒரு சில மாதங்களிலேயே சிவா சந்திக்கும் பிரச்சனைகள் நிறைந்த 4 சம்பவங்களுக்கு பிறகு இந்த ஜோடி இப்போது குடும்ப நல நீதிமன்ற வளாகத்தில் வந்து நிற்கிறது. நீதிமன்ற வாசலில் நின்று விவாகரத்து வேண்டாம் என சொல்லும் சிவாவிற்கு ஆதரவாக ஏற்கனவே விவாகரத்து பெற்ற நாராயணன் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் களமிறங்குகிறார். அதே நேரத்தில் என்ன ஆனாலும் சரி, ஏதாவது செய்து சிவாவிடமிருந்து விவாகரத்து பெற்று பிரிந்து செல்வது உறுதியாக இருக்கும் சக்திக்கு ஏற்கனவே விவாகரத்து பெற்ற நாராயணன் மனைவி லட்சுமி ஷீலா ராஜ்குமார் அவருக்கு ஆதரவாக ஆஜராகி சக்திக்கு விவாகரத்து பெற்று தர முழுவீச்சில் ஈடுபடுகிறார். அதன் பின் என்ன நடந்தது என்பதே படத்தின் மீதி கதை. தனது இயல்பான நகைச்சுவை நேரத்திற்கு பெயர் பெற்ற ரியோ ராஜ் தனது எளிமையான உடல் மொழியால் வசீகரத்தையும் நகைச்சுவையையும் கொண்டு வருகிறார். காதலுக்கும் சோர்வுக்கும் இடையில் தத்தளிக்கும் ஒரு மனிதனின் வலிமிகுந்த உணர்ச்சி போராட்டத்தை அவர் திறமையாக சித்தரிக்கிறார். நீதிமன்ற காட்சி ரியோவின் உணர்ச்சி வெளிப்பாடுகள் மிகவும் அற்புதமானவை. சுயமரியாதை மற்றும் சமரசத்தை சமநிலைப்படுத்த முயற்சிக்கும் ஒரு பெண்ணான மாளவிகா மனோஜ் சிறந்து விளங்குகிறார். உடல் மொழி மற்றும் முகபாவனைகள் மூலம் அப்பாவித்தனம், கோபம், விரக்தி, கண்ணீர் மற்றும் குற்ற உணர்ச்சியை அழகாக வெளிப்படுத்துகிறார். மேலும் தனது கதாபாத்திரத்தின் உணர்ச்சி தொனியை கட்டுப்படுத்துகிறார். ரியோராஜ் மற்றும் மாளவிகா மனோஜ் இருவரும் திரைக்கதையின் உயிர் நாடி. அவர்களுக்கு துணையாக வலியை சுமந்து அமைதியாக வாழும் விவாகரத்து பெற்ற வழக்கறிஞர் நாராயணனாக ஆர்ஜே விக்னேஷ்காந்த் மற்றும் அவரது மனைவி உற்சாகமான மற்றும் உறுதியான ஒரு துடிப்பு மிக்க வழக்கறிஞர் லட்சுமியாக ஷீலா ராஜ்குமார் இருவரும் ஜொலிக்கிறார்கள். வழக்கறிஞர் நாராயணனின் நண்பராகவும் உதவியாளராகவும் ஜென்சன் திவாகர் தனது கூர்மையான நகைச்சுவை உள்ளுணர்வுகளுடன் நகைச்சுவையான தருணங்களை கொண்டு வருகிறார்.
மேலும் ரியோவுடன் அவரது நகைச்சுவை வேதியில் அதை கலகலப்பாக வைத்திருக்கிறது. ஒளிப்பதிவாளர் மாதேஷ் மாணிக்கத்தின் கேமரா கோணங்கள் படத்தின் தொனியை அழகாக பூர்த்தி செய்கின்றன மற்றும் திரைக்கதையின் ஓட்டத்தில் பெரிதும் பக்கபலமாக உள்ளன. இசையமைப்பாளர் சித்துக்குமார் இசை மற்றும் பின்னணி இசை படத்தின் உணர்ச்சி துடிப்புகளை நுட்பமாக மேம்படுத்துகிறது. எடிட்டர் கேஜி வருணின் எடிட்டிங் உண்மையானது, கூர்மையானது மற்றும் உணர்ச்சிபூர்வமானது. தற்போதைய காலகட்டத்தில் புதுமண தம்பதிகளின் வாழ்க்கையில குறிப்பாக சோசியல் மீடியாவில் முழுவதும் மூழ்கி அதனால் ஏற்படும் உறவு சிக்கலை மையமாக வைத்து நகைச்சுவை கலந்த திரைக்கதை அமைத்து யதார்த்தமான காட்சிகள் மற்றும் வசனங்களால் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளனர். இயக்குனர் கலையரசன் தங்கவேலன். மொத்தத்தில் வெடிக்காரன்பட்டி எஸ் சக்திவேல் தயாரித்துள்ள ஆண் பாவம் பொல்லாதது நகைச்சுவை கலந்த ஒரு உணர்ச்சி மிகுந்த இன்றைய காலகட்ட தம்பதிகளின் மாடர்ன் கலாச்சார வாழ்க்கையின் ரோலர் கோஸ்டராக இந்த படம் இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற தம்பதிகள், இது மாதிரி பிரச்சனைக்கு உள்ளான தம்பதிகள், காதலித்து கல்யாணம் பண்ணி கோர்ட்டு வரைக்கும் டைவர்ஸுக்காக போய் நின்ற தம்பதிகள் அத்தனை பேருமே, பெற்றோர்கள் உட்பட பெண்களை பெற்றவர்கள், ஆண்களை பெற்றவர்கள், அவர்களே திருமணம் செய்து வைத்தவர்கள், இப்படி அனைவருமே பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் ஆண் பாவம் பொல்லாதது. மிக அழகாக சிறப்பாக இந்த இயக்குனர் இந்த படத்தை எடுத்திருக்கார். அவ்வளோ சிறப்பான படமாக வந்திருக்கிறது. கண்டிப்பாக இது அனைவரையும் கவர்ந்து மிகப்பெரிய வெற்றி படமாக இந்த படம் வெற்றி வாகை சூடும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.